இன்னைக்கு நீங்க வருவீங்கன்னு ஸ்ரீநிதி கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த குடும்பமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்திருக்கோம். இப்படி நேர்லயும் போகாம போன்லயும் கான்டாக்ட் பண்ணாம விட்டா அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
இல்லடா, அது போகணுன்னு தான் இருந்தேன்.
டேய், எதையாவது சொல்லி சமாளிக்காதடா. எனக்கு இப்படி ஒரு இடத்துல இருந்து சம்மந்தம் கிடைக்கிறது உனக்கு பொறாமையா இருக்கு. அதான் என்ன இப்படி பழி வாங்குற இல்ல?
ராகவா.
அப்பா, சும்மா ஏன் வாய் அடைக்கிறதுலே இருக்காதீங்கப்பா. உங்களுக்கு இவர் தான் முக்கியம், இவர் பேச்சு தான் வேத வாக்கு. என்ன தவிட்டு மூட்டைக்கு தானே வாங்குனீங்க? என் வாழ்க்கையை பத்தி இந்த குடும்பத்துல யாருக்கு என்ன கவலை?
ராகவா, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற? விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இவன் உங்க பேர்ல உசிரைய வச்சிருக்கான்டா. இவனுக்கா உன் சம்பந்தத்தை பார்த்து பொறாமையா இருக்குன்னு சொல்ற? நாக்கு அழுகிடும்டா. இன்னொரு தடவை இவன் பேர்ல இந்த மாதிரி அபாண்டமா பேசின இந்த கல்யாணமே தேவையில்லை, நிறுத்திடுவேன், ஜாக்கிரதை.
ராதிகா, என்ன பார்க்குற? அம்மா, ராகவனா அப்பா திட்டுறது யூஷுவல், ராகவன் அதுக்கு கோச்சிங் போகிறது அதை விட யூஷுவல். எனக்கு பசிக்கிறது, எனக்கு சாப்பாடு போடு.
அதிர்ஷ்டலக்ஷ்மி, இப்போ இந்த வீட்டுக்கு ஒரு ரிப்போர்ட்டர் வர போறாரு. தண்ணி அடிக்க போறாரு. நான் அடிக்க மாட்டேன், நிச்சயமா அடிக்க மாட்டேன். எனக்கு வேற வழி தெரியல உன் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு. இங்க நடக்கிறது எதையும் நீ பார்க்க வேணாம். ஓகே?
தம்பி
ஆ, வரேன், வாங்க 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 வாங்க.
வாங்க சார். சார் தான் கணேஷ் ரிப்போர்ட்ரு. இவர் சார் தான் தம்பி AK Aravind Krishna.
Hello sir.
Hello, உட்காருங்க.
Thank you.
ஒரு நிமிஷம்.
உட்காருங்க சார்.
என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க?
நீங்கள் அவர் எய்த்துக்கு பயங்கர ரசிகர்னு சொல்லி கூட்டியாந்துக்கிறேன்.
Very good, very good. அண்ணே, நீங்கள் இன்னைக்கு எதுவும் சாப்பிட வேணாம், அப்புறம் ஏதாவது உளறிடுவீங்க.
ரெண்டு பேருக்கு சாப்பிட்டா தான் என்னால் சரியாக பேச முடியும். நீ இதெல்லாம் தலையிடாத, நீ வா, நீ வா உட்காரு.
<laughs> ஒன்றும் இல்லை, போருமா என்ன வாங்கணுமான்னு கேட்டுட்டு இருந்தேன்.
<laughs> வேணும்னா அப்புறமா வாங்கிக்கலாம். நீங்கள் என் எழுத்துக்கு ரசிகர், நான் இதோட ரசிகர். ஆரம்பிக்கலாமா?
லாமே ஆரம்பிக்கலாமே.
<laughs> ஏ போதும் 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 போதும்.
இல்லை, இது எனக்கு
அப்படியா?
போதுமா?
ஆ போதும் போதும்.
சோடா வேணா கலந்துங்க.
ஆ போதும் போதும்.
சியர்ஸ்.
சியர்ஸ்.
கணேஷ், நிறைய ஆர்டிகல் எழுதிருக்கீங்க, பக்கத்துக்கு பக்கம் உங்க பேர் தான். ஏன் சார் இந்த இன்டர்வியூ பண்றீங்களே, அதுல உங்களுக்கு தெரிஞ்சவங்கள தான் எழுதுவீங்களா?
அப்படியும் உண்டு. சில சமயங்களில் புது ஆளுங்களை வச்சு எழுதி தெரிஞ்சுக்கிறதும் உண்டு.
ஆஹா, இப்போ இன்னார் தான் இன்டர்வியூ பண்ண போறேன், நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க?
அது தோணும் சார், மனசுல ஒரு பச்சு மாதிரி அது உட்காந்து சொல்லும். அப்புறம் ஜேகே,
இல்லை இல்லை, I am AK Aravind Krishna.
Sorry, எனக்கு ஜேகேன்னா ரொம்ப பிடிக்கும். ஐ மீன் ஜே கிருஷ்ண மூர்த்தி. அப்புறம் ஏகே, நான் எழுதின குப்பமேட்டில் குருவம்மா படிச்சிங்களா?
ஆ, படிச்சிருக்கேனே, நல்ல கதை.
கதை இல்லை சார், பேட்டி.
அதான் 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 பேட்டியே ஒரு அழகாக கதை மாதிரி எழுந்தீங்களா, அதான் அப்படி சொல்கிறாரு. இல்லை தம்பி,
ஆ ஆமாம், கதை மாதிரியே இருந்தது.
நான் சொல்ல இரண்டரைக்கு பிறகு எப்போவுமே நான் ஸ்டடின்னு.
சரி சரி,
அதை படிச்சுட்டு கல்வி அமைச்சர் ஃபோன் பண்ணி பாராட்டினார் சார். அவ்வளவு ஏன் சார், ஒவ்வொரு வாரமும் என் எழுத்து வருமா வருமான்னு குங்குமம் வாங்கறதுக்காக ஏராளமான பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க சார்.
உண்மையை சொல்லணும்னா நானும் உங்க எழுத்துக்காக காத்துட்டு இருக்கேன்.
சார், கார்கில் முனையில நான் எழுதின கட்டுரையில ஒவ்வொரு வார்த்தையும் துப்பாக்கி குண்டு மாதிரி இருந்ததுன்னு மேஜர் சுந்தரராஜனே சொன்னார் சார்.
யார் நடிகரா?
இல்லை சார், அவர் ஒரு ராணுவ வீரர்.
அண்ணே சும்மா இருங்கண்ணே. ஏன் கணேஷ் சார், இந்த காதலர் தின இஷ்யூல காதலர் வாழ்க அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிள் வந்ததே, அதை எழுதுனது நீங்க தானே?
நிறைய எழுதுனேன், எதை சொல்றது?
இல்லை சார், இதுல இருக்கே, இதுல எழுதிருக்கீங்களே.
ஆமாம், நான் எழுதுனது தான்.
ஆ ஆமா, யாரோ ருக்மணின்னு ஒருத்தங்களை இன்டர்வியூ பண்ணிருக்கீங்க, ஃபோட்டோ கூட போட்டிருக்கீங்க.
ஆமாம், ருக்மணி.
இந்த ருக்மணியை உங்களுக்கு தெரியுமா?
ஏன் கேட்குறீங்க?
சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறாரு.
ஏன் தெரிஞ்சுக்கணும்?
இல்லை, அவங்க கருத்து ரொம்ப நல்லா இருக்கு, அவங்கள பாராட்டலாம் தான்.
கவலைப்படாதீங்க, நானே பாராட்டிடுறேன்.
அதுக்கு இல்லை சார், இப்போ நானே நேரில் போய் பாராட்டினா ஒரு சந்தோஷம், நிம்மதி.
பாராட்டலாம் சார். அவங்க
எங்க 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 இருக்காங்க, எங்க இருக்காங்க?
அவங்க எங்கேயோ இருக்காங்க சார், கொஞ்சம் இருங்க, யோசிச்சு சொல்கிறேன், இருங்க.
இருங்க இருங்க இருங்க, டப்புன்னு ஒரு ட்ரிங்க் அடிங்களேன், உங்களுக்கு ஞாபகம் வந்துடும் பாருங்களேன்.
கரெக்ட் சார், கரெக்ட் சார், ஞாபகம் வந்துச்சு, ஞாபகம் வந்துச்சு.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
ஆமாம் சார், அவங்கள நான் பீச்சில் பார்த்தேன் சார். ஆனால் மற்றபடி எதுவும் தெரியாது சார்,
மற்றபடி எதுவும் தெரியாதா? டேய், அதை கீவிட ஏந்திரா ஏந்திரா.
சத்தியமாக தெரியாது சார்,
அண்ணா, என்னது என்னது மரியாதை இல்லாம?
என்ன தம்பி நீ, இவனுக்கு என்ன மரியாதை? டப்பு டப்புன்னு குவாட்டர் ஊற்றி கப்பு கப்புன்னு அடிக்க தெரியுது இல்ல, ஆள் பேர் கேட்டால் சொல்ல தெரியல அவனுக்கு.
இருங்க, அவசரப்படாதீங்க, ஞாபகப்படுத்தி சொல்லுவாரு. சொல்லுங்க.
நிஜமாக தெரியாது சார் எனக்கு.
டேய், இதை மட்டும் தெளிவாக சொல்கிறான் பாத்தியா அவன். இந்த பாரு, ஏடா கூடமா ஏதோ ஆயிரத்துக்குள்ள எங்கேயாவது போதும். அட்சனா மான மூஞ்சி வைக்கணும், ஏற்கனவே வீங்கின மாதிரி தான் ஆகுது. போடா,
வரேன் சார்.
வராத போ.
தம்பி, நான் சொல்ல இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
இல்லண்ணே, இப்பவும் சொல்றேன், இது நடக்கும். அவ என் கண் முன்னால வருவா. அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க.
பரவாயில்ல விடு.
திரும்புங்க ப்ளீஸ். நீங்க நினைக்கலாம், கண்டிப்பா நினைப்பேன், இந்த ரணத்துக்கு காரணமாவும் இருந்துட்டு மருந்தும் போடுறியான்னு. என்ன பண்றது, நானும் அமைதியா இருந்துதான் பாக்குறேன். திடுதிப்புன்னு ஆவேசமாயி பிரச்சனைக்கு காரணமாயிடுறேன். மாத்திக்கணும், என்ன நிறைய மாத்திக்கணும். மாத்திப்பேன்.
ஆமா, இதையே தான் பல தடவை சொல்லிட்டு இருக்க, ஆனா செய்யற மாதிரி காணோம்.
என்னங்க பண்றது, ஏன் இடத்துல இருந்து பார்த்தாதான் என்னோட நியாயம் புரியும். உங்க ஆத்துக்கு அந்த ஆர்த்தி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எனக்கும் எங்க அண்ணா மேல பாசம் இருக்கதானே செய்யும். அவன் நடத்த சரியில்லைன்னு உங்க அம்மா அப்பா கரிச்சு கொட்டினா, அப்படி இல்லைன்னு நான் ப்ரூவ் பண்ணேன். இவ்வளவுதானே நடந்தது. சரி, உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னோட அனுசரிச்சுட்டு போகிறதுக்கு அவ ஈகோ தடுக்கிறது. நான் என்னங்க பண்ணட்டும்?
இதை பார், யார் மேல நியாயம் இருக்கு யார் மேல நியாயம் இல்லைன்னு சொல்ற நிலைமையில இப்ப நான் இல்லை. அவங்கவுங்க வாழ்க்கையில நிதானமா யோசிச்சு அமைதியா வாழ கத்துக்குங்க. என்னால இப்போ அதான் சொல்ல முடியும். ச்சே, இப்போ ஒரு 100 வயசு வாழ்ந்த மாதிரி அலுப்பா இருக்கு.
சாரிங்க, எல்லா பிரச்சனையுமே என்னாலதான். என்ன ஏன் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டே?
கொஞ்சம் உளறத நிறுத்துறியா?
சரி, நான் இனிமே ஒழுங்கா நடந்துக்கிறேன். கூடுமான வர உங்க நிம்மதிக்கு பங்கம் வராம பாத்துக்கிறேன்.
அது என்னது கூடுமான வர?
சாரி சாரி, ஏதோ வார்த்தை வந்துடுத்து. இனிமே நான் உங்களுக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தர ஆத்துக்காரியா நடந்துப்பேன். என்ன பாக்குறேன்? இதுக்கப்புறம் என்னால பிரச்சனைனா என்ன டைவர்ஸ் பண்ணிடுங்கோ.
இப்ப நீ எனக்கு மருந்து போட வந்தியா இல்ல மண்டையை உடைக்க வந்தியா? ஏதோ அமைதியை தரேன்னு சொன்னியே, அதை முதல்ல இப்போ செய்.
சரி,
படுத்து தூங்கு.
ஏதாவது வேணும்னா எழுப்புங்கோ. ஆ, ஒத்தட வேணா கொடுக்கட்டுமா?
படுத்துக்கோ கோதா.
ராகவா,
என்ன?
இன்னைக்கு நாள் நன்னா இருக்கு.
அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, ஸ்ரீநிதி ஆத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேனா நாம எல்லாரும் புறப்பட்டு போய் பேசிட்டு வந்துடலாம்.
வேண்டாமா, ஆளை விடு. இன்னொரு தடவை அவங்கள வெயிட் பண்ண வச்சு அவமானப்படுறதுக்கு நான் தயாரில்ல.
நீ கோவப்படுறது நியாயந்தாண்டா. ஆனா அவ ஆத்துக்கு நாம ஏன் போக முடியல? அந்த காரணத்தை சொன்னா அவ புரிஞ்சுப்பாடா.
யாரும் யாருக்கும் புரிய வைக்க வேணாம். அதான் அப்பா சொல்லிட்டாரே, இந்த கல்யாணம் தேவையில்லைன்னு. அவர் கல்யாணம் தேவையில்லைன்னு சொன்னாரா இல்ல என்னையே தேவையில்லைன்னு சொன்னாரான்னு தெரியல. இவ்வளவு தூரம் அவர் எடுத்தறிஞ்சு பேசுனதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தோடு நமக்கு என்ன பேச்சு வேண்டியிருக்கு? எனக்கு கல்யாணமும் வேணாம், ஒரு மண்ணு வேணாம். நான் ஸ்ரீநிதி கிட்ட சொல்றேன், என்ன மறந்துடுன்னு. போதுமா?
என்னடா இவன் இப்படி பேசுறான்?
இவங்கிட்ட என்ன நியாயம் கேட்கிறேன்? எல்லா பிரச்சனைக்கும் இவன் தான் காரணம்.
ராகவா, உன்னோட வாழ்க்கை தான்டா எங்களுக்கு முக்கியம். ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
ஏய் ஏய், உன் நடிப்பை இந்த வீட்டை எல்லாரும் நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன்.
சரிடா, என்ன நம்பாத, அம்மாவையாவது நம்பலாம்ல.
எப்படி நம்ப முடியும்? இவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னதானே தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க.
என்ன பேசுறேன் பாருமா.
ஏ ராகவா, இன்னும் கொஞ்ச நாளையில நீ ஆசைப்பட்டவளே கல்யாணம் பண்ணிண்டு இந்த ஆத்து வாசப்படியை மிதிப்ப பாரு. அப்பதான் எங்க அருமை உனக்கு புரியும்.
ஆமா, ஆள் ஆளுக்கு வார்த்தையில மட்டும் தேனை குழைச்சு பேசுங்க, ஆனா நடக்கிறத பார்த்தா ஒரு மண்ணு இல்லை.
பத்மஜா, உன் பாடு ரெட்ட தலைவலிதான்.
கொஞ்சம் புரியும்படியா சொல்றேளா?
எல்லாம் உன் மாட்டு பொண்ணுங்க விஷயமா தான். கண்ணன் கல்யாணத்துல இவன் ஓகே, ஆனா ராதிகா உனக்கு தலைவலி ஆயிடுவ போல இருக்கே. ராகவன் போற போக்க பார்த்தா ஸ்ரீநிதியே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவன் அவளை உனக்கு எதிராக கொம்பு சீவி விட்டுருவான் போல இருக்கே. மொத்தத்துல உனக்கு ரெட்ட தலைவலி தான், மிருதங்கம் மாதிரி.
யார் தாத்தா? அம்மாக்கு தானே. தொந்திருக்கிற தகதா தகதற்கிற தகதா தொந்திருக்கிற தொந்திருக்கிற தகதா தகதற்கிற தகதா.
என்னத்த தாத்தா என்ன சொல்றாரு? ரெட்டை தலைவலியில நான் ஒரு தலைவலிங்கிறாரா? அப்படியே நான் தலைவலியா இருந்தாலும் ஸ்ட்ராங்கா இப்படி ஒரு காஃபி போட்டு கொடுத்து நானே குணமாக்கிடுவேன், கவலைப்படாதீங்க.
பாத்தேளா என் மாட்டு பொண்ணு எவ்வளவு சமத்தா பேசுறான்னு? கண்ணன் கொடுத்து வச்சிருக்கானோ இல்லையோ, நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
சரி, காஃபியை குடு.
கண்ணன், என்ன திடீர்னு ஒரு வெளிநடப்பு? நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
நீ எதுவுமே பேசல ராதிகா. ஆனால் அம்மா இப்படி உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு பேசி சந்தோஷப்படுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, கவலைப்படாம இருங்க.
எப்படி ராதிகா? நாளைக்கு விடிஞ்சா அமர் வந்துடுவார். அதுக்கப்புறம் நடக்க போகிறத நினைச்சா நான் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்?
சாரி கண்ணன், என்னால உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இல்ல?
உன்னால் எனக்கு பிரச்சனையோ இல்லை என்னால் உனக்கு பிரச்சனையோங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதை விட இதுக்கு என்ன முடிவுன்னு கண்டுபிடிக்கணும்.
அதான் எனக்கும் தெரியல.
முதல்ல ராகவன் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் யோசிப்போம்.
பிரசாதம் எடுத்துக்கோங்க. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி, அதான் கோயிலுக்கு போயிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். ஆமா, எங்க கிளம்பிட்டேன்? ஹாஸ்பிட்டலுக்கா?
இல்ல, ஆஃபீஸ்க்கு.
என்ன விளையாடுறீங்களா? ராத்திரியெல்லாம் வலியால துடிச்சிட்டு இருந்தீங்க. மாத்திரையை போட்டு 2 நாள் ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு ஆபீஸ் போறேன்னு சொல்றீங்க. இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
நல்லா இல்லதான். ஆனா நீயும் எங்க அப்பா அம்மாவும் மூஞ்சியை தூக்கி வச்சிருக்கிறத பார்க்கறத விட வலியோட ஆஃபீஸ்க்கு போறது எவ்வளோ பெட்டர்.
என்ன சண்டைக்காரனே முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன நம்புங்க, நான் ரொம்ப நல்லவ.
நீ நல்லவளா இல்ல கெட்டவளாங்கிறத நான் என்ன பட்டிமன்றம் வச்சா நம்ப முடியும்? நான் வரேன்.
சொன்னா கேளுங்க, இந்த நிலைமையில நீங்க ஆபீஸ் போனா என்னால தாங்க முடியாது. அப்புறம் நான் அழுதுருவேன்.
கோதா, நான் ஏற்கனவே மனசு குழம்பி போயிருக்கேன். இது பத்தது நீ வேற அழுது ஒப்பாரி வைக்க போறியா? சரி செய், உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதையே நீ செய்.
என்னங்க என்னங்க என்னங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க ப்ளீஸ். நில்லுங்களே, சொன்னா கேளுங்க. நாளைக்கு ஆபீஸ் போய்க்கலாம் ப்ளீஸ். அடிப்பட்டதோட எதுக்கு போனோம், நாளைக்கு போய்க்கலாமே. ஏன் இப்படி அழிச்சாட்டியம் பண்றேன்?
கையை விடு.
என்னங்க சொன்னா கேளுங்க ப்ளீஸ்.
டேய் ராஜா, நில்லு. என்ன என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள?
நீங்களே கேளுங்க. நேத்து தான் அடிபட்டு வந்தார். அடிபட்ட ரணத்தோட ஆபீஸ் போகணுங்கிறார். கேட்டா உங்க முகத்தை பாக்குறதுக்கு ஆபீஸ் போறது எவ்வளவோ மேலுங்கிறார். நாம அப்படின்னு டார்ச்சர் பண்ணோம்.
ஏண்டா ராஜா, அவ சொல்றதுல என்னடா தப்பு? 2 நாள் ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு உடம்ப தேத்திண்டு போடா.
ஆமா ராஜா, ஆத்துலயே ஏறேன். குடும்பத்துக்குள்ள வீம்புத்தனம் காட்டலாமா? அம்மா சொல்றத கேளேன். உடம்பு பூரணமா குணமான அப்புறம் ஆபீஸுக்கு போனா போறோம்.
இந்த நிலைமையில நீ ஆபீஸ்க்கு போனேன்னு வச்சுக்கோ, நாங்க 3 பேரும் உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதட்டப்பட்டுட்டு இருப்போம்ல.
ம்.
சொன்னா கேளுடா.
இப்போ என்னுடைய நிலைமை சிரிக்கிறதா இல்ல அழறதானே தெரியல.
ஏன்பா அப்படி என்னப்பா நடந்துடுத்து?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா. ஏதாவது பிரச்சனை நடந்தா தான் நீங்க எல்லாம் இப்படி ஒத்துமையா இருக்கீங்க. கொஞ்ச நாளா நீங்க 3 பேரும் ஏதாவது ஒரு விஷயத்திலேயாவது பிரச்சனை பண்ணாம இருந்திருக்கீங்களா?
எப்போ இந்த குடும்பத்துல இந்த ஒத்துமை இருக்கணும். அதுக்காக வெளியே ஒருத்தங்கிட்ட தினமும் நான் அடி வாங்கிட்டு வரணும்னா அதுக்கும் நான் ரெடியா இருக்கேன்.
ராஜா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு நின்னுட்டு வேடிக்கை பாக்குறியா? உனக்கு வெக்கமா இல்ல?
வயசாச்சே தவிர உங்களுக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லன்னா.
வாய மூடுறி. வர்ற ஆத்திரத்துல ஏதாவது பேசின பல்ல உடைச்சிருவேன்.
உங்க புள்ளையாண்டா எனக்கு என்ன வந்ததுன்னு ஆபீஸ் கிளம்பி போயிட்டான். அதுக்கு ஏன் கோதையை திட்டுறே?
அவன் அந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு இவ தாண்டி காரணம்.
அவ மட்டும்தான் காரணமா? நாம காரணம் இல்ல?
பொறுமையா இருந்த என்ன மாத்தினதே அவதான்.
விடுங்கோ, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அவ முழுகாம இருக்கா. இந்த நேரத்துல மூக்க சிந்தின்னு இருந்தானா அது நம்ம பேர குழந்தைக்கு தானே ஆபத்து.
அதுக்காக மானத்தை விட்டுட்டு அவகிட்ட இழிச்சு நிக்க சொல்றியா? அதெல்லாம் என்னால முடியாது.
நீங்க நிக்க வேண்டாம், உங்க தன்மானத்தை கட்டிட்டு அழுதுன்றுங்கோ. நான் போய் அவளை சமாதானப்படுத்திட்டு வரேன்.
போ, சமாதானம் பண்றாளாம்.
ஏன் கோதை இப்படி அழற? அப்பா அப்படி சொல்லிட்டாருனா?
அதுக்கு இல்லம்மா, அவர் என்ன புரிஞ்சுக்கவே இல்ல.
அவன் நியாயத்தை அவன் சொல்லிட்டு போறான், அதுக்கு போய் அழுவாளா? விடுமா.
இல்லம்மா, இந்த நிலைமையில கூட ஒரு வீட்டை விட்டு வெளியே போறாருன்னா என் மேல எங்கேயோ தப்பு இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிச்சு சரி செஞ்சுக்கிற பக்குவம் கூட என்கிட்ட இல்ல.
நீ என்ன தப்பு செஞ்சிட்ட? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. நீ எந்த அளவுக்கு புருஷன் மேல அன்பு வச்சிருக்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அழுக ஒன்னே போதும். இதெல்லாம் குடும்பத்துல சகஜந்தாம்மா. போ, நீ போய் சமையல கவனி. கோத சொல்றேனோன்னா இன்னையில இருந்து இந்த ஆத்து சாப்பாடு தான் நான் சாப்பிட போறேன், சரியா? நீ போய் சமையல் பண்ணு போ.
என்ன மாமி நீங்களே தூக்கிட்டு வந்துட்டீங்க?
ஆமா, ராத்திரி 12 மணிக்கு தண்ணி லாரிக்காரன் வந்தான். உங்களுக்கு சேர்த்து புடிச்சு வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கங்க.
சரி, சர்வெண்ட் வரலையா?
2 நாளா உடம்பு சரியில்லையா, லீவ் போட்டிருக்கா.
சரி, நான் அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ஏன் தம்பி இப்படியே எத்தனை நாளைக்கு அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க? காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அந்த வேலையெல்லாம் அவ பாப்பா. உங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வரும்ல.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணும்ல.
நேரம் காலெல்லாம் பாக்குற மாதிரி ஆண்டவன் உங்களை படைச்சிருக்கான். உங்களுக்கு அப்பா அம்மா இருந்தாலாவது நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சிருப்பாங்க. அந்த குடுப்பினை தான் உங்களுக்கு இல்லாம போச்சு இல்ல? நீங்களாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டிக்க வேண்டியது தானே. இப்பெல்லாம் மாப்பிள்ள நல்ல குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் பொண்ணை குடுக்கறதுக்கு 1000 கேள்வி கேக்குறாங்க, 500 தடவை யோசனை பண்றாங்க தம்பி.
அதனால உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி பொண்ணை பாருங்க. ஊர்ல ஏழை பொண்ணுக்கா பஞ்சம்? உங்க வேலையும் சம்பளத்தையும் சொல்லி பொண்ணை கேளுங்க. ஒருத்தருக்காவது மனசிறங்காமலா போயிடும். உங்களுக்கு தயக்கமா இருந்தா சொல்லுங்க, நான் வேணா 4 இடம் பார்த்து சொல்றேன், உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி.
கொஞ்சம் இருங்க. இந்த போட்டோ பாருங்க, அழகா இருக்காங்களா?
ம்.
இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அப்பா அம்மா இல்லைன்னா இளக்காரம் இல்ல, கேவலம் இல்ல? அப்பா அம்மா இல்லைன்னா அவனுக்கு சொந்த விருப்பம் எதுவும் இருக்கக்கூடாது, அப்படிதானே உங்க நினப்பு? இப்போ சொல்றேன் கேளுங்க. இன்னும் எண்ணி 6 மாசத்துல இவ கழுத்துல தாலியை கட்டி உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன்.